ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ராகி ரொட்டி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துடலாமா? நான் வந்து பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கறி லீஃப், கொரியண்டர் லீஃப், கறிவேப்பிலை, கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரம் வந்து பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ வீட்டில் கிட்ஸும் இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி என்னோடய டாட்டர் வந்து, என் பொண்ணு வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து வீடியோ காட்டுறதுக்காக வேண்டி எடுத்து வச்சேங்க. ஸோ பச்சை மிளகா தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் ராகி மாவு வந்து எடுத்துட்டேன். நான் வந்து ஹாஃப் கேஜி வாங்கினேன். ஸோ எடுத்துட்டேன். நான் வந்து எனக்கு ஒரு 4 ரொட்டி வர அளவுக்கு நான் வந்துட்டு மாவு எடுத்திருக்கேங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ராகி ரொட்டி செய்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ பிகினர்ஸ், ஸோ ராகி ரொட்டினா தெரியாதுங்க அப்படி ஃபீல் பண்ணுறவங்க, ஸோ என்னோடய வீடியோஸை பார்த்து ப்ளீஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஹெல்த்தியாக இருக்கும். என்னோடய வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து ராகி மாவு எடுத்துட்டேங்க. இப்போ வந்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு, ரொட்டிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்தாச்சு. கறிவேப்பிள்ளை, கொத்தமல்லி, வெங்காயம் சேர்த்தாச்சு. இதுக்கு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக நறுக்கிய வெங்காயம் வந்து நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஸோ என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கோங்க. மாவு வந்து நாம் பிசைஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நாம் ரொட்டி தட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது தான். மாவெடுத்து உடனே செஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சுகர் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாரும் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி ரொட்டி தட்டலான்றதை பார்த்துடலாமா?
மாவு வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் நான் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன் அப்படிங்கிறத இப்போது ரொட்டி தட்டும்போது பார்க்கலாம். கல் காஞ்சிடுச்சா சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா லைட்டாக தண்ணி அடித்து பார்த்துக்கலாம். கல் வந்து நல்லாவே காஞ்சிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா மாவு எடுத்துக்கிறோம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மாவு வந்து எடுத்து இப்படி போட்டுக்கணும். தோசைக்கல்ல மாவு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, கையை இதில் வந்து நனைச்சிக்கணும். நனைச்சிட்டு இப்படி தட்டி விடணும். நமக்கு எந்த அளவுக்கு மெலிசா ரொட்டி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நாம் தட்டி விட்டுக்கணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க. நம்ம வந்துட்டு ராகி களி செஞ்சு சாப்பிடுவோம், ராகி புட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இதில் கொழுக்கட்டை, இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து ரொட்டி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, எனக்கு இந்த அகலம் வந்து வருதுங்க. அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா மேலே வந்து நாம் எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது ரொட்டி வந்து நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கேங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வேகணுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வேகட்டும். ஸோ இது வந்து லாஸ்ட் ரொட்டிங்க எடுத்துடலாம். நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்க, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான அமேசிங்கான ராகி ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய சேனல் வந்து பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.